நம் தினசரி வாழ்வில் உபயோகப்படுத்தும் உப்பானது ஆன்மீக வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த உப்பிற்கான சாஸ்திரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். உப்பு மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் ஒரு தெய்வீக பொருளாகும். இதை வாங்கும் நாட்கள், நேரங்கள், நபர்கள் குறித்து பல பாரம்பரிய நம்பிக்கைகள் உள்ளன. உப்பு சாஸ்திரத்தை நாமும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். சனிக்கிழமைகளில் உப்பு வாங்குவது தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை உள்ளது. மேலும் சனி பகவானுடன் தொடர்புடைய சில பொருட்கள் சனிக்கிழமைகளில் வாங்கப்படக்கூடாது என்பதில் உப்பும் அடங்கும். மகள் திருமணமாகி செல்லும் பொழுது தாய் வீட்டிலிருந்து உப்பு எடுத்துச் செல்லக்கூடாது. இது தாய் வீட்டில் வறுமையை ஏற்படுத்தும். உப்பை கடனாகவும் கொடுக்கக்கூடாது, வாங்கவும் கூடாது. செல்வம் குறையும். வெள்ளிக்கிழமை மற்றும் சுப ஹோரைகளில் உப்பு வாங்க ஏற்ற நாள் அல்லது நேரம். இது லட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கும். உப்பை நேரடியாக கையால் கொடுக்கக்கூடாது, பாத்திரத்தில் வைத்துதான் கொடுக்க வேண்டும். வீட்டை சுத்தம் செய்ய உப்பு நீர் பயன்படுத்துவது எதிர்மறை சக்திகளை நீக்கும் என்பது ஒரு பொதுவான நம்பிக்கை. ஆனால் வியாழக்கிழமைகளில் உப்பு நீரால் துடைப்பதை தவிர்க்க வேண்டும். உப்பு எப்பொழுதும் குறையாமல் வீட்டில் இருக்க வேண்டும். இதனால் மகாலட்சுமியின் வாசம் நிறைந்து இருக்கும் என்பது நம்பிக்கை. மாதவிடாய், இறப்பு தீட்டு உள்ளவர்கள் உப்பு வாங்கக்கூடாது. விருந்தாளிகளிடம் உப்பை வாங்க சொல்லக்கூடாது. நகை அடமானம் வைக்க சென்ற பிறகு உப்பு வாங்கக்கூடாது. சம்பளம் வாங்கிய முதல் நாள் சம்பளம் வாங்கிய நபர் உப்பை வாங்குவது அவருக்கு அதிர்ஷ்டத்தை தரும். உப்பு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதிகம் பயன்படுத்தினாலும் அதிர்ஷ்டம் இல்லாமல் போகலாம். ஆகையால் உப்பின் மதிப்பை அறிந்து நல்லபடியாக பயன்படுத்தலாம்.